அமைச்சரை ஓடவிட்ட மக்கள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன காலம் நெருங்கிவிட்டது அப்படின்னு தான் தோணுது. தொடர்ச்சியாக பல இடங்களில் ஏற்கனவே துணை முதல்வரையே துரத்தி அடிச்சிருந்தாங்க. இப்போ ஒரு அமைச்சரையும் துரத்தி அனுப்பியிருக்காங்க. என்ன நிகழ்வு அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஆலங்குளத்தில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிடுவதற்காக பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் முன்னிலையில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கும் எதிராக இளைஞர்கள் கோஷமிட்டதால் ஆய்வு பணியை தொடர முடியாமல் வந்தவங்க பாதியில் கிளம்பி ஓடி இருக்காங்க. கடந்த 2 நாட்களாக தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதுவரைக்கும் சென்னையில் ஒரு நாள் இல்லை அரை நாள் மழை பெய்தாலே காட்டுற அளவிற்கு ஊடகங்கள் இந்த பகுதியில் பெய்த மழைகளுக்கு காட்டலன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டே இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய்ந்தது. தென்காசி மாவட்டத்தில் பல இடங்களில் வெள்ளக்காடாக மாறி இருக்குது. இது தொடர்ந்து வெள்ளம் பாதித்த பகுதிகளில் தமிழக பேரிடர் மீட்பு படையினர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் துரித கதியில் செயல்பட்டு மீட்பு பணிகளை செய்து வருவதாக சொல்கிறாங்க. மேலும் நிவாரண முகாம்களில் தங்க வைத்து மக்களுக்கு தேவையான, அதாவது அடிப்படை தேவையான உணவு, உடை உள்ளிட்டை தருவதற்காக அனைத்து நடவடிக்கைகளும் மாவட்ட நிர்வாகம் எடுத்துள்ளதாகவும் கூறியிருக்காங்க. இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்வதற்காக வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய KKSSR Ramachandran அவர்கள் வந்திருந்தாங்க. அவர் ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் முன்பு வந்து இறங்கின உடனே அங்கே இருந்த இளைஞர்கள் அவரை சூழ்ந்திருக்காங்க. அமைச்சரை வழிமறித்து தங்கள் பகுதிக்குள் மழை வெள்ளம் வந்திருப்பது தொடர்பாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நெல்லை தென்காசி இடையே 4 வழி சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணியின் ஒரு பகுதியாக ஆலங்குளம் காவல் நிலையம் அருகே பாலம் அமைக்கும் பணியை நெடுஞ்சாலைத்துறையினர் மேற்கொண்டு வராங்க. இந்த பால வேலையால் தான் தென்பகுதிகளில் குடியிருப்புகளுக்குள்ளலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வெள்ளம் பூந்தது. இதனால தான் வந்து மருத்துவமனை, அரசு பள்ளி செல்லும் மாணவர்கள், ஏன் சுடுகாட்டுக்கு செல்வங்க கூட எல்லாருமே 2 கிலோமீட்டர் சுற்றி போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இதற்கு தீர்வு ஏற்படுத்தி நீங்கள் தரணும். பால பணிகள் முடியடையும் வரை பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள்லாம் சாலையை கடக்க வசதியான ஒரு மாற்றுப்பாதையை நீங்கள் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைத்திருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இப்போ மக்கள் கோரிக்கை வைக்கும்போது குறுக்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர்கள் வந்து கோபப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆத்திரமடைந்த இளைஞர்கள் எல்லாருமே வந்து சாலை பணியை முடிக்காவிட்டால் பணியை ராஜினாமா பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட வந்து கோஷம் எழுப்ப ஆரம்பித்தாங்க. சரியான பாதை ஏற்படுத்தாமல் பாலம் பணி மேற்கொண்ட நெடுஞ்சாலை அதிகாரிகள் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் முன்பே அவங்க கோஷம் எழுப்பின உடனே இது ஒரு ஆய்வுக்காக வந்த அமைச்சர் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இளைஞர்களுடைய அந்த கோபத்தையும் கட்டுப்படுத்த முடியாமல் வந்தவர் அப்படியே திரும்பி தெரித்து ஓடி இருக்கார். அப்படி ஒரு சம்பவத்தை அங்கே இருக்க இளைஞர்கள் செய்திருக்காங்க. இந்த நிகழ்வு நம்மக்கிட்ட காணொலியாகவே இருக்குது. ஆனால் நம்மளால் புகைப்படங்களால் தான் இதில் பதிவு பண்ண முடியும். காணொலியாக பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp சேனலுடைய லிங்க் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் காணொலியாக முகப்புத்தகத்தில் பார்த்துக்கலாம்.